லலிதா சகஸ்ரநாமத்தின் மொத்த வடிவமாக திகழும் அன்னை யார் தெரியுமா? திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் வீற்றிருக்கும் அன்னை கமலாம்பிகை தான். சக்தி பீடங்களில் இது கமலை பீடமாகும். இரண்டு கால்களை மடக்கி தவ கோலத்தில் அன்னை ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என்ற மூன்றடுக்கு பீடத்தின் மேல் வலது கால் மீது இடது கால் வைத்து இடக்கரத்தில் அபயஹஸ்தம் காட்டி வலக்கரத்தில் நீலோத்பல மலரை ஏந்தி மகுடம் தரித்த சிகத்தில் வளர்பிறை சந்திரன் கங்கை தரித்து கம்பீரமாக வீற்றிருக்கிறாள் அன்னை. மை எழுதிய அழகான கண்களை ஆனந்த பரவசத்தில் மூடி சிவனானந்தத்தில் லயித்து தென்றலை சுவாசித்து ஆனந்த ரூபமாக விளங்குகிறாள். தியாகேசராடும் அஜபா நடன வித்தைக்கு அரணாக அமைந்த அம்பிகை இவள். சுயம்பு உருவம். அன்னையின் பீடம் அச்சர சக்தி பீடம் எனவும் 51 சச்சரங்கள் மத்தியில் ஹ்ரீம் என்னும் புவனேஸ்வரி பீடமும் பொறிக்கப்பட்டுள்ளது. மிகவும் பழமையானதும் பிரம்மாண்டமானதும் இக்கோயில் வளாகத்தில் தனக்கென்று தனி கோயில் வீற்றிருக்கிறாள் அம்பிகை கமலாம்பிகை.